Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனுதினமும் நீ என்னிடம் ஒன்றை வேண்டுகின்றாய். நீ இழந்து போன ஒன்றை நினைத்து மிகவும் வேதனைக்குள்ளாகிறாய். அது எனக்கு தெரியும். தெரிந்தோ தெரியாமலோ நீ அந்த நபரை துளைத்து விட்டாய். அது உன் உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், பிரிந்து போன எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தெரிந்தோ தெரியாமலேயோ உன் வாழ்க்கையில் வந்து அவர்களை நீ இழந்து விட்டாய். ஆனால் இழக்கும்போது இல்லாத வலி இப்பொழுது உன் மனதிற்குள் வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. நான் இழந்த அந்த நபரை என்னோடு கொண்டு வந்து சேருங்கள். நான் அவருடன் பேச வேண்டும், பழக வேண்டும். என் வாழ்க்கையில் அவர்கள் இல்லாதது ஏதோ ஒரு குறையாகவே இருக்கின்றது என்று நீ மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றாய். எங்கோ ஒரு கணம் ஏதாவது ஒரு சிந்தனையில் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீ அவர்களை நினைத்து வருத்தமடைகின்றாய். அவர்களுடன் இருக்கும் பொழுது இல்லாத பாசம், அன்பு அனைத்தையும் அவர்களை இழந்த பிறகு நீ முழுமையாக உணர்கின்றாய். அவர்களை ஒரு முறையாவது என் வாழ்க்கையில் நான் சந்திக்க மாட்டேனா, அவர்களுடன் நான் பேச மாட்டேனா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் அறியாமல் இருப்பேனா? அப்படிப்பட்ட ஒரு உறவை நான் உன்னுடன் மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ இழந்த ஒன்றை நிச்சயமாக நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ நம்பிக்கையுடன் காத்து கொண்டிரு. அப்பா, நான் உன்னிடம் சொல்லிவிட்டேன் அல்லவா, அந்த வேலையை முடிக்காமல் இருக்க மாட்டேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும். பதட்டப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அப்பொழுது நீ உன்னையே மறந்து என்னிடம் நன்றியை கூறுவாய். சாயப்பா சொன்ன சொல்லை காப்பாற்றி விட்டார் என்று நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் நன்றி தெரிவிப்பாய். உனக்கான மகிழ்ச்சியை நான் உனக்கு மொத்தமாக தரப்போகின்றேன். கடந்த கால கஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிக பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன்.
உன்னுடைய உண்மையான அன்பை நான் நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு. அன்பை பெறுவதற்கும் கொடுப்பதற்கும் தகுதி தேவையில்லை. நல்ல மனம் மட்டுமே போதும். தகுதி பார்த்து கொடுத்தால் அது அன்பு இல்லை. நீ ஒருவரிடம் செலுத்தும் அன்பு எப்பொழுதும் தகுதி உள்ளதாக இருக்கின்றதா என்று நீ நினைக்கவில்லை. அதனால் தான் உன்னை விட்டு எந்த உறவாகலாயும் உண்மையான உறவுகளை நான் பிரிக்க மாட்டேன். ஏதாவது ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றதால் அவர்கள் உனக்கு உண்மை இல்லை என்று அர்த்தமில்லை. இப்பொழுது உன் அப்பா வாக்களிக்கின்றேன். நீ எந்த உறவை அனுதினமும் நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவை கொண்டு வந்து உன்னிடம் சேர்ப்பேன். நீ இழந்த உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும். அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. நம்பிக்கையோடு காத்திரு. சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.